Four types of parenting style. நாலு டைப்ல நீங்க எந்த டைப்ல இருக்கீங்கன்னு பார்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்ளாஸ் கொடுத்துக்கோங்க. தப்பா இருந்துச்சுன்னா இன்னைக்கே உங்க ஸ்டைலை மாத்திட்டு குழந்தையோட பிரைட் ஃபியூச்சரை மாத்திக்கோங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் என்ன அப்படின்னா பெர்மிசிவ். இதுல வந்து நம்ம முக்கால்வாசி பேர் இதான் பண்றோம். என் குழந்தைக்கு கேட்ட உடனே வாங்கி கொடுத்துருவோம், இல்லைன்னா கேட்காததையும் நான் சேர்த்து வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்றத பெருமையா சொல்றோம். அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். எதிர்காலத்துல வந்து குழந்தைங்க வந்து எதுவுமே நான் கேட்காம எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வளர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதை அந்த ஸ்டைல் இருந்தால் கண்டிப்பா மாத்திருங்க. ரெண்டாவது நெக்லெக்ட்ஃபுல். என்ன அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலுமே நம்ம காதுல வாங்கிக்காம நம்ம ஒன்று பண்ணிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். அதுவும் தப்பான ஸ்டைல் தான். மூணாவது விஷயம் என்னன்னா அத்தாரிட்டேரியன் அத்தாரிட்டேரியன் அதாவது சர்வாதிகாரமா பண்றது. நில்லு, நட, உட்காரு, இது பண்ணி இது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுதான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வாதிகார முறையில பண்றது. ஸோ அதுவும் தப்பான மெத்தட் தான், அதையும் பண்ணாதீங்க. நாலாவது மெத்தட் இதான் கரெக்டான மெத்தட். என்ன நாலாவது வந்து அத்தாரிட்டேட்டிவ். இதுல வந்து ஒரு லவ், செல் ரெஸ்பெக்ட், ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் பவுண்டரிஸ், இன்வால்மெண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ குழந்தைங்க கூட நம்ம எல்லாமே வந்து